ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தும் ஒரு அருமையான நம்ம ஒரு ஸ்வீட் பார்க்கலாமா? என்ன ஸ்வீட் அதுனா தேன் மிட்டாய். இது நம்ம சாப்பிட்டோன்னா பழைய ஞாபகங்களை நமக்கு ஞாபகப்படுத்தும். இது எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வீட்டில் இருக்கு, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இட்லி மாவு, எதையுமே நம்ம கலக்காமல் இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு பிஞ்சு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கலர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஓரமாக வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தனியாக நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கப்பில் வந்து நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க அண்ட் வந்து வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பேனில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பேனில் வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்பி பதமாகவும் வரக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் கூட மீதமாக ஒரு பதத்தில் வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கப்புறமா ஓரமாக எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அப்புறமா வந்து கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு வச்சுக்கிறேன். லெமன் எதுக்கு நம்ம பிழிகிறோம் அப்படின்னா அது கெட்டி ஆகக்கூடாது. அப்புறம் வானலில் ஒரு எண்ணெய் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வச்சதுமே எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குண்டு குண்டு சைஸில் வந்து பொரிச்சு எடுத்துருங்க. பொரிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாகில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாகில் போட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊறணும். ஊறினதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. கீழே பவுட்ரு சுகர் போட்டுருங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேன் மிட்டாய் போட்டு மேலேயும் பவுட்ரு சுகர் ஆட் பண்ணி செம்ம சூப்பரான ஒரு தேன் மிட்டாய் ரெடி. வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த Trending samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு லிக்காவது போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.